வணக்கம். வணக்கம் சொல்வதே உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று ஆடி பூரம், முருகனுக்கு உகந்த நாள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு மணி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு மணி ஒன்பது மூன்று வரை பூர நட்சத்திரம், அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை தைத்துலக்கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வனிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு மணி ஒன்பது மணி மூன்று மணி ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை திருவோண நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் எக்காரணத்தை மட்டும் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுக்க புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலைகளை அப்படியே தொடரலாம். அதில் எந்த மாற்ற கருத்தும் இருக்காது, எந்த மா பிரச்சனையும் வராது. சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நமக்கு இதுவரை நான்காயிரத்தி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எதை செஞ்சாலும் கொஞ்சம் முன் யோசனை, முன்னெச்சரிக்கை, விவேகம் இதெல்லாம் இன்றைக்கி வேணும் உங்களுக்கு. அப்படி இருந்தால் தான் அந்த ஏமாற்றத்திலிருந்து நீங்கள் தவிர்க்கலாம். வெளியூர் செல்லும் பொழுது பர்ஸை பதனமாக வச்சுக்கணும், டாக்குமெண்ட்ஸை பதனமாக வச்சுக்கணும். இன்றைய நாள் கைபேசி, செல்ஃபோன் அது ரொம்ப எச்சரிக்கையாக வச்சுக்கணுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சரியான டயத்தில் புறப்பட்டு சரியாமல் போய் வரணும். ஆக இன்னைக்கு நீங்கள் முன் எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய நாளாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி இருக்கும். அலட்சியம் இன்று வேண்டாம், சரிங்களா? மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எதையும் நம்ம சாதிக்கலாம், எப்படியும் நம்ம வாழலாம்ங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எவ்வளோதோ பிரச்சனையை பார்த்தோம், இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி தரும் சுப செய்திகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுடைய ஆசைப்படி சில பொருள்கள் வாங்கி சேர்ப்பீங்க. குழந்தைகளின் ஆசையை நிவர்த்தி பண்ணுவீங்க. சிலர் புதிய ஆடை அணிகலன்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் ஆடம்பர பொருள்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று ஆடம்பர பொருள்கள் வாங்குவதற்கு யோகம் உண்டு. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டுங்க. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான உங்களுக்கு சூழல் ஏற்படுங்க. இன்னைக்கு மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு எண்ணத்திலே ஒரு திருப்பம், மனதிலே ஒரு குழப்பம், இது ரெண்டும் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது நடக்குமா நடக்காதா, கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா, இருமனதாவே இருதலை கொல்லியாகவே இன்று நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் மதியம் வரை தான். மதியத்துக்கு பிறகு உங்களுடைய நேர்மை விவேகம் இதற்கு கிடைத்த பரிசாக நல்லாயிருக்கும். மதியம் இரண்டு மணி வரலையே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டி தான், அப்படி தான் இருக்கும். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடியாக நீங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தரேன்னு சொன்னவங்க தராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நிதானம், பொறுமை ரெண்டுமே அவசரப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய பழைய வாகனங்கள் விற்பனை செய்வதற்கு இன்னைக்கு உகந்த நாள். யாருக்கு? இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய மனநிலையில் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைகிறதுக்கு யோசனை தோன்றுங்க உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரங்கள் விரியக்கூடிய நாளாகவும் புதியவர்களின் பழக்கம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு கொஞ்சம் செலவு தான் இருந்தாலும் அது உபயோகரமான செலவாகும். இந்த செலவு அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கூட இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யாருக்கு? இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய தேடல்கள். ஆமாங்க, உங்களுடைய ஆசையை நீங்கள் தேடி தான் நிவர்த்தி பண்ண வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அரசு உதவி, நண்பர்கள் உதவி ரெண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான பொருள்கள் வாங்கி இன்றைக்கி குடும்பத்தை சந்தோஷப்படுத்துவீங்க. சிம்ம ரா கன்னி ராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. மகிழ்ச்சின்னா அருமையான சில நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஆனால் மதியத்துக்கு பிறகு சில விஷயங்களில் தடங்கள் ஏற்படுங்க. காலையில் முதல் மதியம் வரை மகிழ்ச்சி, ம மதியத்துக்கு பிறகு தடங்கள். இருதலை வேலையாக இன்றைக்கி இருக்கும் உங்களுக்கு. இந்த கன்னி ராசி அன்பர்கள் என்ன வேலை முடிகிறதுனாலும் காலையிலேயே முடிச்சிடுங்க. மதியத்துக்கு பிறகு சில விஷயங்கள் தடங்களாக மாறும். கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முழு திறமையை காட்டி இன்றைக்கி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் மாறி வெற்றி உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்களால் நன்மை உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மகிழ்ச்சி வெளிப்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும்.
உங்களுடைய ஆசைகள், குழந்தைகள் மீது இருந்த வெறுப்புகள் இன்று மாறக்கூடிய நாளாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் ஒரு புதிய முயற்சியாக ஒரு பொருளை வாங்கிறதுக்கு உங்களுடைய ஆசை தூண்டக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர்பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய விருப்பங்கள் இன்றைக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் தாமதம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் முடிந்தவரை ஒரு முறைக்கு இரு முறை சிந்தித்து செயல்படுங்கள். தாமதத்தை மாற்றலாம், தடங்களை போக்கலாம். சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்களிலே சிறு சிறு பிரச்சனைகள் தடைப்பட்டு வருவதற்கு காரணம் நீங்கள் இறை வழிபாடு இன்னைக்கு செய்யணும். யார்? இந்த விருட்சக ராசி அன்பர்கள் அருகே உள்ள அம்மன் ஆலயம் அல்லது துர்க்கை அம்மன் ஆலயம் இது சென்று வழிபட்டீங்கன்னாக்கா தைரியமும் தடங்களும் மாறுங்க. உங்களுக்கு தடங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஃபினான்ஸில் இருந்த நெருக்கடி மாறக்கூடிய நாளாகவும் கைக்கு பணம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. இன்பம் கலந்த சுகமான நாளாக இந்த நாள் இருக்கும். உங்கள் மனசும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாள் இளைஞரை போல துள்ளி குதிக்க வேண்டிய நாளாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் எதை செஞ்சாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முழு திறமையை காட்டி அந்த காரியத்தில் வெற்றி வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையில் வெற்றி நிச்சயம் உண்டுங்க உங்களுக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மன திருப்தி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வரக்கூடிய மிக சிறந்த நல்ல நாளாக இருக்கும். குடும்பத்தினர் சந்தோஷத்தில் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாய் தந்தையின் தாய் தந்தையின் மருத்துவ செலவை இன்னைக்கு கட்டுப்படுத்துறதுக்கான சில முயற்சிகளை இன்னைக்கு ஈடுபடுவீங்க. சிலருக்கு தாய் தந்தையின் மீது அளவு கடந்த பாசத்தால் சில பொருள்கள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு தெ தென்மேற்கு மகர ராசி அன்பர்களுக்கு.
கலர் பச்சை கலருங்க. அதிர்ஷ்டமான எண் ரெண்டுங்க. உதிராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இன்றைக்கி சாதகமாக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்க, மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சகோதரனின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர் அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பல சிக்கல்கள், பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. அதனால் முடிந்தவரை யாரிடமும் விவாதமும் வாதமும் செய்ய வேண்டாம். சரிங்களா? இன்றைய நாள் யாரிடமும் எக்காரணத்தை மட்டும் விவாதம் செய்யாதீர்கள், அது தகராறில் முடிந்துவிடும். அதனால் கும்பராசி அன்பர்கள் நாவடக்கம் தேவை இன்று.
அதிர்ஷ்டமான திசை கும்பராசி அன்பர்களுக்கு தென்.
அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கிழக்குங்க. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இன்று நெருக்கம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய எண்ணங்களிலே சிறு சிறு மாற்றங்கள் அப்பப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை இன்னைக்கு புரியறதுக்கான நேரம் இன்னைக்கு தான் உங்களுக்கு. ஆமாங்க, அவங்கள பற்றி இன்னைக்கு முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் சோர்வு காணக்கூடிய நாளாகவும், மன தைரியம் கம்மியாக நாளாகவும், உடலில் அசதி ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு உடம்புக்கு வலி அல்லது தலைவலி, கால்வலி, ஏதோ மருத்துவ செலவு, அது மாதிரி தொந்தரவுகள், சில உபாதைகள் இதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவு இந்த பெரிய செலவு இல்லை, இருந்தாலும் ஓரளவு செலவு செய்து செய்வதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகளால் நன்மை ஏற்படுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எதிரியை வகைப்படுத்தி பார்க்கறதுக்கான பகுத்தாய்வு பண்ணக்கூடிய திறமை இன்னைக்கு உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பயணங்களால் நன்மை அடையக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. ஆக மொத்தம் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க வளமுடன்.